வானிலை தொடர்பான அண்மை செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் தேனாம்பேட்டை, சைதாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கூடிய மிதமான மழையானது பெய்து வருகிறது. சென்னையில் தேனாம்பேட்டை, சைதாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்து வருகிறது. சென்னையில் பெரும்பாலான இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. மயிலாப்பூர், கோட்டூர்புரம், கிண்டி, வேளச்சேரி உள்ளிட்ட இடங்களில் கனமழையால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். திடீர் கனமழை காரணமாக சாலைகளில் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் அவதி அடைந்து வருகின்றனர். சென்னையில் பரவலாக மழையானது பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் முத்துக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முத்துக்குமார், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். தற்பொழுது சென்னையில பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கூடிய மழை என்பது பெய்து வருகிறது. அதாவது தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் அதே போல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்துள்ளது. அந்த வகையில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதே போல தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருந்தது. அதே போல சென்னையை பொறுத்த வரைக்குமே ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பாக தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய தேனாம்பேட்டை, நந்தனம், சைதாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் அதே போல மயிலாப்பூர், கோட்டூர்புரம், கிண்டி, ஆரியபுரம், வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. அதே பகுதியில் புறநகர் பகுதிகளாக பார்க்கக்கூடிய தாம்பரம், அதே போல மதுராவயல், முகப்பேறு உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து மழை என்பது பெய்து வருகிறது. கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் இருந்த நிலையில இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே சற்று வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு தொடர்ந்து மழை என்பது பெய்து வருகிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக ஒரு சில பகுதியில் குளிர்ச்சியான சூழல் நிலவினாலும் கூட ஒரு சில பகுதிகளில் மழை தண்ணீர் என்பது அதிக அளவில் காணப்பட்டு போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகிறது. திடீரென பெய்த மழையின் காரணமாக வாகன ஓட்டிகள் பல்வேறு பகுதிகளில் வாகனங்கள் இயக்க முடியாமல் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் சற்று நேரத்திற்கு முன்பாக மழை தொடர்பான ஒரு அறிக்கை வெளியிட்டது. அதன் அடிப்படையில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு 8 மாவட்டத்திற்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் தெரிவித்துள்ளனர். தற்போது சென்னையை பொறுத்த வரைக்குமே வானம் என்பது மேகமூட்டத்துடன் காணப்பட்டு தொடர்ந்து ஒரு சில பகுதிகளில் மழை என்பது பெய்து வருகிறது.
முத்துக்குமார், விவரங்களுக்கு நன்றி.